Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu, அத்தியாயம் ஆறு, போர் முரசு. வீட்டு வாசல்ல இருந்து மாரப்ப பூபதி கிளம்பினதும் வள்ளி வெளியே வந்தா. தாத்தா, இந்த கத்தி கேடயம் இதெல்லாம் வச்சு என்ன பிரயோஜனம்? மகாராஜாவை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுகிறான், அவனை சும்மா விட்டுட்டல்ல. ஏன் வள்ளி இவ்வளோ கோவப்படுற? நீ சொன்னதை தானே அவரும் சொன்னார், சண்டை வேண்டான்னு. நான் சண்டை வேணான்னு நான் சொன்னேன்? என்ன காரணம்னு தெரியாம தானே கேட்டேன். ஆமாம் வள்ளி, இந்த பாவி வந்தான்னு அந்த கதையை பாதியிலே விட்டுட்டேன்ல. வாதாபி மன்னனை பழி தீர்க்க நரசிம்மவர்மன் பெரிய சைன்யத்தையே திரட்டிட்டு இருந்தார். அப்போது பார்த்திப மகாராஜாவுக்கும் ஓலை அனுப்பி தன்னோட படையோட வந்து சேரும்படி சொல்லியிருந்தார். பார்த்திபனுக்கும் அது சம்மதம்தான். ஆனால் இந்த போருக்கு பிறகு சோழ நாட்டில இருந்து உங்களுக்கு காலங்காலமாக கட்டிட்டு வர கப்பத்தை இதுக்கு மேலே கட்ட முடியாது, புலிக்கொடிக்கும் சம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். ஆனால் நரசிம்மர் அதை கவனிக்கவே இல்லை. எந்த பதிலும் அனுப்பாமலேயே வாதாபிக்கு படையெடுத்து கிளம்பிட்டாரு. ஆறு வருடம் கழிச்சு இப்போதான் அவர் திரும்பியிருக்காரு. இந்த ஆறு வருடமும் பார்த்திபராஜா அவங்களுக்கு கப்பம் கட்டலை. அதனால தான் இப்போ யுத்தம் வருது வள்ளி. இப்போ நீயே சொல்லு, பார்த்திபராஜா முன்ன வச்ச காலை பின்ன வைக்கலாமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது தாத்தா. நம்ம மகாராஜா என்ன செய்கிறாரோ அதுதான் சரி. நம்ம மகாராஜா எவ்வளோ நல்லவருன்னு தெரியுமா? ஆமாம், நல்லவர் தான். அதனால தான் இந்த கொலங்கிட்ட மாரப்பனுக்கு இவ்வளோ இடம் கொடுத்துருக்காரு. நீ என்ன சொல்கிற தாத்தா? இந்த மாரப்பன் பார்த்திபனோட கூட பிறந்த சகோதரன் கிடையாது. அவங்க அப்பா ஐம்பது வயசுக்கு மேலே வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். அவளுக்கு பிறந்தவன் தான் இந்த மாரப்பன். விக்ரம இளவரசர் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவன் தான் யுவராஜனாக இருந்தான். அப்புறம் கூட பார்த்திபன் இவன் மேலே அன்பு காட்டி சேனாதிபதி பதவியை கொடுத்தாரு. ஆனால் இந்த நன்றி கெட்டவன் எப்படி இருக்கான்னு பாரு. இவன் கூடலாம் உனக்கு எதுக்கு சகவாசம் தாத்தா? இந்த சகவாசம் ஏற்பட்டதே ஒன்னால தான். ஒரு காலத்தில் இந்த மாரப்பன் உன்னை அவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். அதை கேட்ட வள்ளி அவன் தலையில இடி விழுக அப்படின்னா. அப்போது கிரகங்கள் சஞ்சார ரீதியாக நம்ம குடும்பத்தில் ஏதோ விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு நான் கணிச்சேன். இவனும் உன்னை குண்டு கட்டாக தூக்கிட்டு போக ஆட்களோட வரப்போகிறதா எனக்கு தகவல் வந்துச்சு. அதனால தான் அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் ஆற்றுக்கு அந்த பக்கம் நடந்த கல்யாணத்துக்கு போக சொன்னேன். ஆனால் எமன் நடு ஆற்றுல சூறாவளியாக வந்தான். உன் அண்ணனுங்க எல்லாரும் செத்து போனாங்க. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணான் தாத்தா? நான் நினச்ச மாதிரியே அன்னைக்கு அவன் வீட்டுக்கு வந்தான். நீ இல்லாததை தெரிஞ்சதும் தாமு தூமுன்னு குதிச்சான். அப்போ அவனை அடக்க தான் இந்த ஜோசியத்தை பயன்படுத்தினேன். நீ ஒரு பெரிய சக்கரவர்த்திக்கு மருமகனாக போக போகிறவன், இந்த அற்பமான விஷயத்துக்கெல்லாம் அலையிறது விட்டுரு அப்படின்னு சொன்னேன். அப்புறம்தான் அவன் அடங்கினான். அதுக்கப்புறம் அடிக்கடி ஜோசியம் கேட்க என்கிட்ட வருவான்.
இப்போதான் அவன் என்னை பற்றி ஏன் கேட்டான்னு எனக்கு புரியுது தாத்தா. ஓடக்காரர் என்னை விட்டுட்டு யுத்தத்துக்கு போயிட்டா நான் என்ன செய்வேன் தாத்தா அப்படின்னு நடுங்கினா வள்ளி. அட பைத்தியமே, அவன் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டான். இந்த குடும்பத்தை வளர்க்க நீ ஒருத்தி தான் இருக்கன்னு மகாராஜாவுக்கு நல்லா தெரியும். அதனால் அவரும் பொன்னனை கூட்டிகிட்டு போக மாட்டார். அந்த நேரத்தில் ஒரு முரசு சத்தம் கேட்டது. வெற்றிவேல், வீரவேல், யுத்தம் வருகுது, யுத்தம் வருகுது, வீட்டில் மீசை முளைத்த ஆண்கள் எல்லாரும் யுத்தத்துக்கு வரலாம் அப்படின்னு. அதே நேரத்தில் பொன்னனுக்கு இத்தனை நாள் சோழ நாட்டிற்கு ஏற்பட்ட அவமானத்தை எல்லாம் நினச்சி ரத்தம் கொதிச்சுது. இந்த அவமானத்தை எல்லாம் துடைக்க யுத்தம் தானே ஒரே வழி. நான் மட்டும் யுத்தத்துக்கு போகாமல் வீட்டில் இருக்கணுமா? அப்படி யோசிச்சுக்கிட்டே மகாராஜாவை பார்க்க போனான். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.